என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழவி தானே கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருந்துடாதீங்க. தேன் தீப்பூச்சியெல்லாம் கடிக்கல. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி குழவி வந்து கடிச்சிச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப பிக்குதுன்னு சொல்லிட்டு இப்படி நல்லா சொரிஞ்சிட்டேன். சொரிஞ்சுன்னு என்னாச்சு, கொப்பளிச்சிருச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கொப்பளிச்சிருச்சு. சொரிஞ்சோன்னே தோல் உறிஞ்சு கொப்பளிச்சிருச்சு. கொப்பளிச்சோன்னே என்ன பண்ணிட்டு இப்படி தேய்ச்சிட்டேன் தூக்கத்தில். தேய்ச்சோன்னே அந்த அந்த கொப்பளிச்ச நீர் இருக்குது இல்லைங்களா, கொப்பளிச்ச நீரோடு சேர்த்து இது வரைக்கும் வந்துருச்சு. தெரியுதுங்களா? இதோட இது வரைக்கும் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா என்னடா நம்மளுக்கு பூச்சி கடிச்ச மாதிரி ஞாபகம் இல்லையே, அந்த மீச பூச்சி தீப்பூச்சி நினைச்சிட்டு இருந்தேன் நான். தீப்பூச்சி இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பார்த்தா காலையில் வாஷ் பேசன் கை கழுவுறோம் இல்லையா, அங்கே வந்து அந்த ஹோல்ஸ்குள்ளர் வந்து குழவி கூடு கட்டியிருக்கு, செங்குழவி கூடு கட்டியிருக்கு. அப்புறம் சுருக்குன்னு கடிச்சுங்காட்டி நான் இப்படி தேய்ச்சிட்டேன். தேய்ச்சோன்னே என்ன பண்ணிட்டேன், ரொம்ப பிக்குதுன்னு சொல்லிட்டு என்னையே அறியாமல் இப்படி சொரிஞ்சிட்டேன். சொரிஞ்சு அடுத்த நாள் கொப்பளிச்சது, கொப்பளிச்ச நீர் வந்து இப்படி உள்ள இது வரைக்கும் வந்துச்சு. ஆனால் கடிச்சது இந்த இடத்துல தான் சுருக்குன்னு கடிச்சிச்சு. சொன்னா சொரிஞ்சு இப்படி இழுத்துட்டேன். இப்போ போய் பாருங்க, மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது காலையில் ஒன்று, நைட் ஒன்று. இந்த மாத்திரை நைட்டு மட்டும் இந்த மாத்திரை ஒன்று. அதே மாதிரி டிடி இன்ஜெக்ஷன் போட்டாங்க. குழவி கடிச்சா எந்த பூச்சி கடிச்சாலும் ஊசி போடணுமா, டிடி இன்ஜெக்ஷன் போடணுமா. அதே மாதிரி இந்த மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன், என்ன இதுக்கு எதுக்கு நான் சொல்றேன்னா, எந்த பூச்சி கடிச்சாலும் அசால்ட்டா இருக்கக்கூடாதான் டாக்டர் சொன்னாங்க. எந்த பூச்சி கடிச்சாலும் உடனே வந்து ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டுக்குங்க. அதனால் வந்து இந்த வட்ட வட்டமா தேமல் மாதிரி, அப்புறம் இந்த கருப்பு கருப்பு புள்ளி மாதிரி எல்லாம் வந்துருவான். அதனால அசால்ட்டா இருந்துடாதையும். கடிச்சோன்னையும் நாய் கடிச்சா எப்படி வந்து பயந்துட்டு ஊசி போடுறீங்களோ அதே மாதிரி வந்து எந்த பூச்சி விஷப்பூச்சி கடிச்சாலும், தேன் பூச்சியா இருந்தாலும் குளவியா இருந்தாலும், பெரிய கருங்குளவி, எந்த குளவி, எந்த பூச்சி வகை சேர்ந்தாலும் அதுல விஷம் இருக்கும் அந்த கொடுக்கல, நீங்க வந்து ஒரு ஊசி போட்டுக்கோணும். ஊசி போடுறதுக்கு பால் மாறக்கூடாது. கவர்மெண்ட்ல போட்டாலும் சரி பிரைவேட்ல போட்டாலும் சரி உடனே ஒரு ஊசி போட்டுக்கோணும் அப்படின்னு சொன்னாங்க. விவேக் சொல்லுவார் தெரியுங்களா, ஒரு காமெடி விவேக் சார் சொல்லுவார்ல, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. 4 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு அண்ணா சொல்லிட்டு இருந்தாரு, நீ மேக்கப்பே பண்ணாம நார்மலா வீடியோ போடுறமா, நிஜமாவே நீ மேக்கப் பண்ணாம வீடியோ போடுறனால தான் உன்னை எனக்கு பிடிச்சதுமா அப்படின்னு சொன்னாரு. எப்படி பாத்தீங்களா, யார் நிலைமை எப்படி வேணா எந்த நிமிஷம் வேணாலும் மாறும். ஆனா இது சரியா 10 நாள் ஆகும். எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, டிடி இன்ஜெக்ஷன் மறக்காம போட்டுருங்க. அப்படியே குழவி கடிச்சாலும் தண்ணி ஊத்தி கழுவி விட்டுருணுமாமா, நல்லா கழுவி விட்டுருணுமா. அதை வந்து தேய்க்கவோ சொரியவோ கூடாதான். சொரிஞ்சா தேய்ச்சா இந்த மாதிரி தான் ஆகும். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ, சரிங்களா?